அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஆறுமுகம் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஆயுள் சம்பந்தமான கணக்கீடுகளுக்கு பாரம்பரியத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, ச சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்களின் தசை ஆண்டுகளை கொண்டு கிரகங்களின் உச்சம், நீச்சம், பார்வைகள், அமர்ந்த இடங்கள் முதலியவற்றை முதலியவைகளை அடிப்படையாக கொண்டு ஆயுள் கணக்கீடு செய்யும் முறை இருப்பதாக படித்த நினைவுகள் உள்ளது. எனவே அவைகளைப் போல் உயர்கணித சார ஜோதிடத்தில் கிரகங்களையும் கிரகங்கள் தொடர்பு கொண்ட பாவங்களையும் வைத்து ஆயுள் கணக்கீடுகளை அறிந்து கொள்வது சாத்தியமா என்பதை விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. பாரம்பரிய ஜோதிடத்தை சொல்ற மாதிரி என்னன்னா, பாரம்பரிய ஜோதிடத்தை நீங்க கோச்சிங்கன்னா கோய்த்துக்கொள்ளலாம். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்றேன் நான். இந்த உச்சம், ஆட்சி, நீச்சம், பார்வைகள், அமர்ந்த வீடுகள் இது எல்லாம் வந்து வருட கணக்குல கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். உதாரணத்துக்கு சூரியன் வந்து குரு பார்க்குது, இல்லை குரு வந்து சாரி சனியை வந்து குரு பார்க்குது, சனி வந்து குரு வந்து சனி பார்க்குது. இந்த மாதிரி விஷயம்லாம் மாச கணக்கில் வருஷ கணக்கில் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மாசத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிரக நிலை தான். அதனால ஒரு ஒரு கிரகம் உச்சமா இருக்கு, சனி வந்து துலாத்துல உச்சமா இருக்கு அப்படின்னும் போது ஒரு ரெண்டரை வருஷத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஆயுள் காரகம் நல்லா இருக்கான்னு அப்படின்னு முடிவுக்கு வர முடியாது. அப்ப அதே மேஷத்துல இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலயோ எழுபதுலயோ பார்த்தீங்கன்னா எல்லாம் மேஷத்துல தான் இருக்கும். மேஷத்துல சனி இருக்கும். அந்த நேரத்துல இந்த அறுபத்தி ஒன்பதுல பிறந்தவங்களாம் மேஷத்துல சனி இருக்கும். அப்போ அறுபத்தி ஒன்பதுல பிறந்தவங்க யாரும் இறக்கலையா? அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இல்லை. அறுபத்தி ஒன்பதுல ஒரு பெரிய ஒரு நோய் தொற்று வந்தது. அப்போ நிறைய பேர் இறந்து போச்சு குழந்தைங்களாம். அப்போ அதெல்லாம் அப்போ என்ன வந்து அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகங்களுடைய ஆட்சி, உச்சம், இந்த பார்வைகள், நீச்சம், அமர்ந்த முறை, இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா பொது முதி தான், பொது விதி தானே ஒழிய இது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு வராது. அப்போ ஏன் இதை ஃபாலோ பண்ண பண்ண பண்ணாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் எதுவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஜோதிடத்தோட வளர்ச்சியே அநேகமாக கடந்த நூறு வருடமாக தான் ஜோதிடம் என்பது அறிவியலை நோக்கி கொஞ்சம் நகர ஆரம்பிக்குது. நூறு வருடம் சொல்றதுக்கு சொல்றதை விட கிட்டத்தட்ட ஐம்பது வருடமாக சொல்லலாம். ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருடமாக ஜோதிடம் வந்து அறிவியலை நோக்கி கொஞ்சம் நகர ஆரம்பிக்குது. அதனுடைய கருத்துக்களை முதல் முதல்ல அதை ஒரு அறிவியல் பூர்வமாக வெளிக்கொண்டவர் உலகத்திலேயே கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியை தவிர வேறு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக நான் சொல்லுவேன் நான் ஆக்சுவலாக. ஏன்னா அவருடைய கருத்து தான் முதல் முதல்ல அந்த சிந்தனை, அந்த தனி மனித ஜாதகத்துக்கு பலன் சொல்லுதல், பாவத்துடைய ஆரம்ப முனை, இந்த மாதிரி விஷயத்தை உலகத்தில் முதல் முதல்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருடத்துக்கு வருடத்துக்கு முன்னாடி, ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நினைக்கிறேன், அறுபத்தி எட்டு அறு அறுபத்தி ஐந்துல தான் சப்ளாடு தியரி அவர் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்தது. மீதி இருக்கிற பெரிய ஜோதிடர்களை நான் யாரையும் குறை சொல்லலை. ஆனால் அவங்க பாரம்பரிய ஜோதிட முறையில் அது இன்ட்யூஷன் ரீதியாக ஜெயிக்கிறது தான். நான் வந்து ஜோதிடம் அப்படிங்கிறது அறிவு என்பது முப்பது சதவீதம், முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம், இன்ட்யூஷனுங்கிறது அறுபது சதவீதம். அதை நான் நிச்சயம் ஒத்துக்கிறேன் நான். அதாவது நேர்மையான வழியில் இறை வழிபாடுகள், பொருள் மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது, பரிகாரம் இல்லை பரிகாரம்லாம் பண்ண மாட்டேன், நேர்மையாக இருப்பேன், கணக்கு போடுவேன்னு சொல்லும் போது நீங்கள் எந்த முறையை பயன்ப பயன்படுத்தினாலும் கடவுள் உங்களை ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பார். ஓகேங்களா? நம்முடைய உயர்கணித சார ஜோதிடம் என்பது நிச்சயமாக பழைய முறையெல்லாம் இதை நிச்சயமாக கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா இரண்டு நிமிடம் ஒரு நிமிடத்தில் வித்தியாசத்தில் பிறந்தவங்களே நம்ம வேறுபடுத்தி காமிக்க முடியும். பழைய முறையில் வந்து ஒரு மாசத்துல பிறந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இன்னைக்கு எட்டு மணிக்கு பிறக்கிற குழந்தை இந்த மாதம் ஃபுல்லாக அதே ஜாதகம் தான். அதற்கு வந்து விதிகள், ஏகப்பட்ட விதிகள், விதிவிலக்குகள் அதை விட அதிகம். ஆனால் எல்லாருக்கும் ஒரே பலன்தான். அப்போ அடிப்படை கணிதம் வந்து அங்கே முறைப்படுத்தப்படவில்லை. ரெண்டாவது வந்து பலன் கூறும் முறையில் விதிகளை முறைப்படுத்தவில்லை. அனைவரும் ஒரே மாதிரி பலன் சொல்லக்கூடிய முறைகள் வந்து பழைய ஜோதிட முறையில் இல்லவே இல்லை. அதனால் இன்னும் வந்து பத்து அல்லது பதினைந்து வருடங்களில் நிச்சயமாக நிறைய நபர்கள் நம்முடைய உயர்கணித சார ஜோதிடத்தை நோக்கி வருவாங்க. பழைய முறையை நான் தைரியமாக சொல்லுவேன், பழைய முறையை நம்ம உயர்கணித சார ஜோதிடோட கம்பேரே பண்ண முடியாது. மீதி எல்லா விஷயத்திலும் நான் காம்ப்ரமைஸ் ஆகிடுவேன். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் என்னால் காம்ப்ரமைஸே ஆக முடியாது. காரணம் என்னென்னா, பழைய முறைங்கிறது அடிப்படை கட்டமைப்பில் எவ்வளோ குறைபாடுகள் இருக்குது. அடிப்படை கணிதமே குறைபாடாக இருக்கும்போது நாம் வந்து அதை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணோமா நம்ம மீண்டும் கீழ் நோக்கி போக ஆரம்பிச்சிடும். மாட்டு வண்டியை விட கார் உயர்ந்ததால் மாற்று கருத்தே இல்லை. ஒரு இடத்துலேருந்து இங்கே செல்வதற்கு குதிரை வண்டி தான் பெஸ்ட்டு அப்படின்னா அப்போ முன்னோர்கள் அறிவாளி இல்லையான்னு கேட்கும்போது அந்த காலத்தில் அதுக்கு தேவை இல்லை. பழைய முறையை முறையை வந்து அதை விட இது உயர்ந்ததுங்கிறத, அதாவது நம்முடைய முறையை விட பழைய முறை உயர்ந்ததுங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது.